கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு எதிராய் நிற்கின்ற வரப்புகளை தணிய செய்து வருமானங்களை ஈட்டிக் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். சங்கீதம் அறுபத்தி ஐந்து பத்தில் அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய் அதன் படைச்சால்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மலைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே நம்முடைய தோட்டத்திற்கு தண்ணி பாய முடியாதபடி தடுத்து நிற்கின்ற தடுப்புகளை உடைக்கிறவர் நம்முடைய கர்த்தர். நம்முடைய பகுதிக்கு மேன்மைகள் கடந்து வர முடியாதபடி உயர்ந்து நிற்கின்ற எல்லா பர்வதங்களையும் கரைய பண்ணுகிறவர் நம்முடைய கர்த்தர். அநேகர் என்று சொல்லுகிறார்கள், வருமானம் வருவது போல் தோன்றுகிறது, மேன்மைகள் வருவது போல் தோன்றுகிறது, நன்மைகள் வருவது போல் தோன்றுகிறது, ஆனால் என் வீட்டுக்குள்ளே என் கைக்குள்ளே வந்து சேருவதில்லை. காண்கிறேன், கேட்கிறேன், அதை அனுபவிக்க முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் மேல் அபரிமிதமான நம்பிக்கை வையுங்கள். எல்லா வரப்புகளும் தணிந்து தண்ணீர் உங்கள் தோட்டத்துக்குள் பாய்ந்து வரும் நேரம் நன்கு இருக்கிறது. எல்லா பர்வதங்களும் உடைந்து வரவேண்டிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து சேர வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கலங்காதிருங்கள், நன்மையோடு வாழ்வீர்கள், மேன்மைகளோடு வாழ்வீர்கள். எல்லாவற்றையும் கரைய பண்ணுகிற, உடைய பண்ணுகிற, அமிழச் செய்கிற ஒரு ஆசீர்வாதமான மழை உங்கள் தோட்டத்துக்குள் வீட்டுக்குள் பாயும் என்பதை மறந்து போகாதிருங்கள். தைரியமா இருங்கள். என் வீட்டு தோட்டத்துக்குள்ளே, என் வாழ்க்கை என்ற தோட்டத்துக்குள்ளே இருக்கிற எல்லா தடைகளும் உடைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதம் மழையை போல வர்ஷிக்க நாட்கள் எனக்கு உண்டு என்று தைரியமா இருங்கள். ஆமென். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் தடையாய் நிற்கிற எல்லாவற்றையும் உடைத்து பிள்ளைகளுக்கு வரவேண்டிய எல்லா வரத்துக்களை ஆசீர்வாதமாய் கர்த்தர் கொடுத்து மேன்மைப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.